Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தில் வர 3வது செவ்வாய்க்கிழமை. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வளர்பிறை செவ்வாய்க்கிழமைங்க. 3ஆம் பிறை தரிசனமும் எனக்கு இருக்குது. முருகரோட ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி எங்கிட்ட இருக்கிற குட்டி முருகர் சிலையும் வேலும் வச்சுக்கிறேங்க. அழகாக பூக்களால் இன்றைக்கி அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பன்னீர் ரோஸ் வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரமும் நல்லா வாசமாக இருக்குங்க. இதில் ஒரு சீக்ரெட் என்னென்னா, நாங்கள் வந்து பூக்கடை வச்சுட்ருக்குறோம் அப்படின்றத என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சேட்டுங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம வந்து பணத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்கள தான் சொல்லுவோம். அவங்க வந்து இந்த பன்னீர் ரோஸை தாங்க வாங்கிட்டு போவாங்க. எங்கள் கடையில் வந்து ரெகுலராக தினமுமே ஒரு 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி இந்த பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவாங்க. இந்த பன்னீர் ரோஸில் இருக்கிற சூட்சுமம் என்னென்னா நல்லா வாசமாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் தான் இருக்கும். நம்ம இதை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 1 ஹவர்லேருந்து 2 மணி நேரம், வெயில் காலம்னா சீக்கிரமாக அரை மணி நேரத்துலேயே வாடி போயிடுங்க. அதை வைக்கும்போது அந்த வாசமே நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சீக்ரெட்டாக எங்ககிட்ட சொல்லி இல்லாட்டியும் கூட அதை வர வச்சாவது வாங்கிட்டு போகிறாங்க அந்த பன்னீர் ரோஸு. எப்பவும் போல் துவரம்பருப்பு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தட்டில் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு 9 1 ரூபாய் நாணயம் வச்சுட்டு ஒவ்வொரு ரூபாய்க்கு மேலேயும் நான் வந்து பன்னீர் ரோஸ் இதழ்களை வச்சுக்கிறேங்க. அரளிப்பூ வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் யாருன்னாலும் முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷம் பொருந்திய தினங்கள் உண்டுங்க. வார வழிபாடு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும், நட்சத்திர வழிபாடு அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கும், திதி வழிபாடு அப்படின்னா சஷ்டி தினத்தன்றும் முருகப்பெருமானை நம்ம வழிபடும் போது பல நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. இதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில இந்த விசேஷ தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பலனை தருங்க. இப்போ துவரம்பருப்பு தீபம் எதுக்கு? இது வந்து எனக்கு 6வது வாரங்க. தொடர்ந்து துவரம்பருப்பு தீபம் 9 வாரம் ஏற்றணுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை நினச்சி மனசில் நினச்சிட்டு இந்த தீபத்தை ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த கோரிக்கை அந்த 9 வாரத்துக்குள்ளவே நடந்து முடிஞ்சிடுங்க. அப்படி நடந்து முடிஞ்சிட்டாலும் 9 வாரத்தை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து தொடர்ந்து முதல் வாரம் பயன்படுத்தினா அதே நாணயத்தை 9 வாரமும் பயன்படுத்திக்கலாம்.
அந்த துவரம் பருப்பை மட்டும் நம்ம இந்த வாரம் ஏற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து காக்கா குருவிக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ நம்ம தானமாக கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதாலையும் அளப்பரிய நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. நினைத்த காரியங்கள் கைகூடி வருங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில, அதுவும் செவ்வாய் ஓரையில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்குங்க. செவ்வாய்க்கு வந்து பூமிக்காரகன், மங்களக்காரகன் அப்படின்னு பெயர் உண்டுங்க. அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குறது, விற்கிறது, இல்லை வீடு வாங்குறது, இந்த மாதிரி இதில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துடுங்க. அதே போல் புது வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் கூடிய சீக்கிரத்திலேயே அந்த ஆசை நிறைவேறுங்க. அப்படி இல்லை இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த இடத்துல புது வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் அதுவும் கூடிய சீக்கிரமே நிறைவேறுங்க. இப்போ ரெகுலராக வெற்றிலை தீபம் ஏற்றுறவங்களுக்கு இது எப்படி ஏற்றணும் அப்படின்ற ப்ரொசீஜர் தெரியும். இல்லை புதுசாக இப்போ தான் நீங்கள் ஏற்ற போகிறீங்க, அடுத்த வாரத்துலேருந்து தான் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட முருகப்பெருமானோட திருவுருவ படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இல்லை விக்கிரகம் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து ஒரு அபிஷேகம் செவ்வாய்க்கிழமையில சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணுங்க. படத்துக்கும் சரி சிலைகளுக்கும் சரி வாசனை நிறைந்த பூக்களை வைக்கணுங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிக்கும். அதோட சிவப்பு நிறத்தில் இருக்கிற பூக்களை வந்து வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. இந்த பூஜை வந்து கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில செய்யலாங்க. அடுத்ததாக காம்போட கூடிய 6 வெத்தலைகளை எடுத்து நல்லா கழுவிக்கணுங்க. கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அந்த வெத்தலை வந்து அழுக்காவோ கிழிஞ்சோ இருக்கக்கூடாதுங்க. வெத்தலையில் இருக்கிற காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா காம்பு பகுதியில் வந்து மூதேவி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் வெற்றியில நுனியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். ஒரு தாம்பூல தட்டின் மீது ஒரு ஷட்கோண கோலம், எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதில் வந்து சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அந்த எழுத்துக்களுக்கு மேலே இந்த 6 வெத்தலையும் வந்து வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நல்லெண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய் தீபமும் ஏற்றலாங்க. இப்போ வந்து நான் ஒரிஜினல் செக்கு நல்லெண்ணெய், நான் ஊர்லேருந்து ஆடி எடுத்துகிட்டு வந்த நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ அப்படி தான் தீபம் ஏற்றணும். இல்லை 6 வெற்றிலைக்கு மேலேயும் 6 அகல் விளக்கு தீபமும் ஏற்றலாங்க. ஒரே ஒரு விளக்கு மட்டும் நெய் தீபமாக ஏற்றிட்டு மற்ற 5 விளக்குமே வந்து நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் வந்து ரொம்ப எளிமையான முறையில் தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து ஸ்வீட் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுறேங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே நாம் ஏதாவது ஒரு இனிப்பை வச்சு தான் தீபமே ஏற்றணும். பொதுவாக நம்ம ரெகுலர் பூஜை செய்கிறதா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை பூஜையில் செய்யும்போது நம்ம விசேஷமாக பாலெல்லாம் வைப்போம். மற்றபடி ரெகுலராக இப்போ திங்கக்கிழமைலாம் எந்த நாளுமே வரல, ரெகுலராக தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு ஸ்வீட்டோ இல்லை சாக்லேட்டோ இல்லை வந்து சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு நம்ம இந்த ஆடி 30மே நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கை இனிப்பாக மாறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ரெண்டு ரெண்டு ஸ்வீட் டெய்லியுமே வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. அந்த வகையில் ஸ்வீட்டும் பால் நிறைய கல்கண்டு போட்ட பால் வச்சு இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேங்க. நான் தொடர்ந்து கந்த சஷ்டி கவசம் செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லிட்டு வரேன். இப்போ வேல்மாறல் தொடர்ந்து நான் படிச்சுட்டு வரேங்க. இந்த வேல்மாறல் படிக்க படிக்க ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க படிக்கணும், இவ்வளோ இருக்கே நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணமே வரலைங்க. தினமும் எப்போ நம்ம காலையில எழுந்து வேல்மாறல் படிப்போம் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு வருதுங்க. அதை படிக்க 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 மனசுக்கு ஒரு நிறைவு இருக்குங்க. நம்ம நினச்சது நடக்குதோ இல்லையோ அது வந்து செகண்ட் ஆப்ஷன். நமக்கு மனசு நிம்மதியாக இருக்கா, அதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம. அந்த கிட்டத்தட்ட வேல்மாறல் படிக்கிறது முதல்ல ஒரு 2 தரம் 3 தரம் படிக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தது. அப்புறம் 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 ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுதுங்க படிக்கிறதுக்கு. ரொம்ப ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வேல்மாறல் படிச்சிடுறேங்க. தினமுமே காலையில் படிக்கிறேன் நான். இல்லை காலையில் ஏதாவது நான்வெஜ் ஏதாவது சமைச்சிட்டேன் அப்படின்னா மாலை நேரத்தில் படிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுநாள் காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேங்க. வேல்மாறல் படித்தாலே ஏதாவது ஒரு அதிசயம் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தீப ஒளியில், அதாவது நம்ம ஒரு தீபம் ஏற்றினா நமக்கு 2 தீபமாக தெரியும். தீப ஒளியில் எனக்கு வேல் மாதிரி தெரியும். இது வந்து சிலதை மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், பலதை வந்து நான் காமிச்சிருக்க மாட்டேங்க. இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம கடையில் போய் டிஃபனெல்லாம் வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக்கு டப்பா மாதிரி கொடுப்பாங்க. நம்ம அதில் குழம்பு அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. அதில் வேல் இருக்குதுங்க. நீங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, கிட்டத்தட்ட நிறைய அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கிறோம், நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம். அப்போல்லாம் எனக்கு தெரியாத அந்த வேலு, நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து 6வது நாள் எனக்கு வந்து அது தெரிஞ்சுதுங்க. எதேச்சியாக அதில் வந்து நான் கொஞ்சம் மல்லிப்பூ போட்டு வச்சுருந்தேன். அதில் மல்லிப்பூ போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது இப்போது கிடைக்கும் போது அந்த மல்லிப்பூ கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது தான் எனக்கு அந்த முருகர் வேல் பூஜை செய்யும் போது தாங்க எனக்கு வந்து அந்த வேலே தெரிஞ்சது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது என்னங்க ஒரு பெரிய விஷயமா, இதை போய் இவ்வளோ பெரிய விஷயமா சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்கலாம். வேல்மாறல் படிக்க ஆரம்பிங்களேன், உங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு அதிசயமாக தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது. நிறைய பேர் படித்து நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குங்க. படிக்காதவங்க உங்களுக்கு தெரியலனா கூட 2 தரம் 3 தரம் படிக்க ஆரம்பிச்சிங்களாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லை நானே கூட வேல்மாறல் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் படித்து காமிச்சிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். படிக்கிறவங்க அதை பார்த்து கூட நீங்கள் படிச்சுக்கலாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் அர்த்தம் தெரிஞ்சு படிக்கும்போது நம்ம மைண்ட் வந்து அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷ் ஆகுதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வேல்மாறல் படித்து முடிச்சுட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க.
இப்போ வீட்டில் இருக்கிறவங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஃபுல்லாகவே படிக்கலாம். நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறவங்கள இருக்கலாம். காலையில் தீபம் ஏற்றிட்டு கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாகவே படிக்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான ஓர்வரி மந்திரங்க. ஓம் ஹைம் ரீம் வேல்காக்க ஸ்வாஹா அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு தரம் சொன்னாலே கந்த சஷ்டி கவசத்தை முழுவதுமாக படித்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சோம்பேறித்தனமாக வேல் இந்த மந்திரத்தை சொல்லாதீங்க. ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா அப்படின்றத சொல்லாதீங்க. ஃபுல்லாகவே படிங்க. இப்போ வேலைக்கு போகிறீங்க, ஒரு அவசரமாக எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னும் போது மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானை மனசார வழிபட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு அந்த நாள் இனிய நாளாக இருக்குங்க. இப்போ புதுசாக வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறவங்க வந்து 9 வாரம் தொடர்ந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை நினச்சிக்கோங்க. 9 வாரம் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த 9 வாரம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி அந்த தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்களோ கண்டிப்பாக அதை நிறைவேறிடுங்க. இது நிறைய பேர் வந்து இந்த தீபம் ஏற்றி நல்ல பலனை அடைஞ்சு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தாலே தெரியும், வெற்றிலை தீபம் ஏற்றனால வீடு வாங்கினவங்க, இல்லை வீடு புதுசாக கட்டினவங்க, இடம் வாங்கினவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க துவரம் பருப்பும். துவரம் பருப்பு அப்படின்றதும் செவ்வாய் பகவானுக்குரிய தானியங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில துவரம் பருப்பு தீபம் நீங்கள் ஏற்றும் போது இதுவும் 9 வாரம் தாங்க ஏற்றணும். அதுவும் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த 2 தீபமும் கூட ஏற்றலாம். நீங்கள் துவரம் பருப்பு தீபம் ஏற்றும் போது ஒரு கோரிக்கையையும், வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ஒரு கோரிக்கையும் நினச்சி கூட தீபம் ஏற்றும் போது அது கண்டிப்பாக நடக்குங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மல்லிப்பூ போட்டு வச்சேன் அப்படின்னு சொல்லி, அதில் வேல், அதாவது வந்து முருகர் நீ எங்கேயாவது இருந்து எனக்கு காட்டி கொடுப்பா, காட்சி கொடுப்பா அப்படின்னா நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த மூடியில எனக்கு வேல் தெரிஞ்சிருக்கு. நீங்களும் நிறைய பேர் டிஃபன் வாங்கி இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதில் வேல் யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்கும் தெரியணுங்க. ஏன்னா முருகர் வந்து கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முருகர் யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ஒருத்தர் முருகப்பெருமானை மனமுருகி உள்ளமுருகி கண்ணீர் மல்கி யார் வேண்டாங்களோ கண்டிப்பாக முருகப்பெருமான் அவங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஏதாவது ஒரு வகையில் காட்சி கொடுப்பார். அதாவது முருகர் வந்து தூண்லையும் இருப்பார் துரும்பிலும் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடியில் ஒரு வேல் இருக்கிறது எனக்கு பெரிய விஷயமா தாங்க தெரியுது. உங்களுக்கெல்லாம் அது பெரிய விஷயமா இல்லாமல் போகலாம், எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. நீங்களாம் நிறைய பேர் இந்த மாதிரி டிஃபன் ஏதாவது வாங்கியிருப்பீங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியில் வேல் யாராவது பார்த்துருக்குறீங்களா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.